ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தட்டு இட்லியும் வெங்காய சட்னியும். அதுக்கு வெங்காய சட்னிக்கு தேவையானதெல்லாம் இப்போ வந்து வதக்கின்னு இருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயமுமா போட்டு மிளகா வத்தல் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கின்னு இருக்கேன். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா மிளகா வத்தல் போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் போட்டு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் கூட போட்டுப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் திதிக்கும். கூட பெரிய பெரிய வெங்காயமும் போடும்போது கொஞ்சம் திதிப்பு கொஞ்சம் சரியாக இருக்கும். அதனால் அதையும் போட்டுட்டு நான் இப்போ வந்து வதக்கின்னு இருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். இப்போ நல்லா வெங்காயத்தை வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். திருப்பி நான் அரைச்சிட்டு திருப்பி ஒன்று வதக்குவேன். அதனால் வந்து இது ஃபஸ்ட்டு நம்ம வதக்கும் போது கொஞ்சம் பாதி வதக்கினாலும் போதும். இப்போ இந்த சமயத்தில் ஆற வச்சிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடுறேன் இதை நான். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மிக்சி ஜாரில் அந்த வதக்கினதெல்லாம் போட்டு உப்பும் கொஞ்சமாக வந்து நான் காரப்பொடியும் போடுவேன். அப்போ தான் அந்த வெங்காயத்தோட திதிப்புக்கும் இந்த காரத்துக்கும் சரியாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து காரப்பொடி வந்து போட்டுப்பேன். அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம நைஸாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு இப்போ கடுகு தாளிச்சிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் விட்டு கடுகு வந்து வெடிச்சுட்டு இருக்குது. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இப்போ அரைச்ச விழுதை வந்து இதில் கொட்டிட்டு நல்லா கலக்கிக்க போகிறேன். வெங்காய சட்னியோட ரெசிபி வந்து தனியாக இருக்குன்னா வந்து போட்டிருப்பேன் நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பண்ணுறதுனால நம்ம தட்டு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கேன். அதான் வந்து காட்டுறேன். இப்போ அந்த அரைச்ச விழுதையும் கொட்டிட்டு இப்போ வந்து இதை இலக்கின்னு இருக்கேன் நான். நல்லா வந்து அது நல்லா வதங்கணும். ஒன்று கூட திருப்பி நம்ம ஏற்கனவே வதக்கினாலும் திருப்பி நம்ம இதை ஒரு தடவை இன்னொரு தடவை வதக்கும் போது வெங்காய சட்னியோட டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அது கடுகு வெடிச்சிட்டு இதையும் கொட்டி இப்போ வதக்கின்னு இருக்கேன் நான். நல்லா கொஞ்சம் அது பார்க்கும்போதே கொஞ்சம் தெரியும், அதோட பதம் பார்க்கும்போதே கெட்டியானதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா அது வதங்கியாச்சு. கலரும் வந்து நல்லா மாறி ரொம்ப சூப்பராகவுமே இருக்கும். அந்த வெங்காய சட்னி தோசை இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து தட்டு இட்லிக்காக வந்து பண்ணிகிட்டுருக்கேன். நம்மளோட அடுப்பை வந்து இப்போ நான் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து ரெடியாக எடுத்து அடுத்து வந்து தட்டு இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு இட்லிக்கு நம்ம எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி தான் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். 4 கிளாஸ் இட்லி அரிசி, 1 கிளாஸ் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு தனித்தனியாக ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்மளை இந்த 3 தட்டு, அதாவது தட்டு இட்லிக்கு நான் வந்து புதுசாக அதை வாங்கியிருந்த ஸ்டாண்டு 3 தட்டோட ஸ்டாண்டு வந்து எனக்கு கிடச்சது வந்து வாங்கியிருந்தேன். இப்போ இதில் வந்து நம்ம மாவு வந்து ஒரு 1.5 கரண்டி வந்து விட்டுக்கணும். ரொம்ப நிறைய வந்து விடக்கூடாது, ரொம்ப கனமாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு 1.5 கரண்டிக்கு நம்ம விட்டுட்டு கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் அப்படியே அலக்கினா போதும். எல்லா இடமும் பரவுற மாதிரி கொஞ்சம் அப்படியே நல்லா ஆட்டினா போதும், சரியாயிடும். அப்புறம் அடுத்தது நம்ம இன்னொரு தட்டில் வந்து நான் வந்து விட்டுக்கிறேன். இதே 5 தட்டோடது கூட இருக்குது என்கிட்ட. நான் வந்து 3 தட்டோடது வந்து கிடச்சிதுன்னு வந்து வாங்கியிருந்தேன் நான். அது மாதிரி 3 தட்டுமே வாத்துட்டு இப்போ இட்லி தட்டை வந்து நம்ம வேக வச்சு வச்சுடுறோம். நான் ஏற்கனவே நிறைய தடவை நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோவில் வந்து சரி செஞ்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பண்ணுறதுனால உங்களுக்குலாம் வந்து காட்டிட்டு இருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டு இது வந்து 300 ரூபா தான் இது. இந்த ஸ்டாண்டோட இது வந்து இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே வந்து இந்த தட்டை வந்து இறக்கியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம மூடிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை அப்படியே நம்ம வேக விட்டுடணும். நம்ம இட்லிலாம் எப்படி நம்ம வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்ப்போம். இது வந்து ஆயாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா வெந்தெடுத்து. இப்போ இதை நான் ஒரு 5 ஒரு நிமிஷம் அதிலே அப்படியே நான் மூடி வைக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். ஆறிட்டு நம்ம எடுத்த இட்லி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை நான் முதல்ல எடுத்து வெளியில் வச்சு ஆற வைக்க போகிறேன். இப்போ தட்டை எடுத்து தனித்தனியாக வச்சு தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் இட்லி வந்து ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ நான் எடுத்து வெளியில் எடுத்து வச்சுட்டு தண்ணி தெளித்து எடுத்து வைக்கிறேன் ஒரு நிமிஷத்துக்கு. அப்படி எடுக்கும்போது இட்லி வந்து ரொம்ப சூப்பராக நல்லா வரும் ஒட்டாதுக்கே. இப்போ கொஞ்சம் லேசாக கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுக்கலாம். இதில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. எப்பயுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாகவும் வாங்கி சாப்பிட்லாம் இல்லையா அப்படிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை தட்டு இட்லி வாங்கி வச்சுட்டு தட்டு இட்லி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி நான் பண்ணும்போது உங்களுக்கும் வந்து காட்டுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம எடுப்போம். அந்த பக்கம் வெங்காய சட்னி வந்து ரெடியாகி ஒரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி டிஃபனுக்கு தட்டு இட்லி வெங்காய சட்னி தான் எங்களுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஓரமாக சைடில் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கீழே அப்படியே கமுத்தி போட்டாலே ரொம்ப சூப்பராக வந்துடும். ஓரத்தில் அப்படியே சைடில் எடுத்துகிட்டு இப்படி கமுத்தி விட்டால் பாருங்கள், இட்லி வந்து ஒட்டாமல் அழகாக வந்து வந்துடும். நான் அதே சமயம் எண்ணெய் நல்லா தொடச்சிட்டு மாவு ஊற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். ஒரு ஒரு தடவையும் வாக்கும்போது நல்லா தொடச்சிட்டு எண்ணெய் தொடச்சிட்டு வாற்றும் போது இட்லி நல்லா பட்டாட்டம் சூப்பராக வரும். இப்போ நம்மளோட தட்டு இட்லி வந்து ரெடியாக எடுத்து பாருங்கள். ஆனால் இது 3 ஸ்டாண்டர்டு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ நமக்கு 5 ஸ்டாண்டர்டு வேணும்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ வெங்காய சட்னி தட்டு இட்லி சூப்பராக ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கணுங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.